சர்ச்சைகளை தொடர்ந்து கிளறிவிட்டுக் கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை மேற்கொள்ளும்படி அரசாங்கத்தை முன்னாள் அமைச்சர் ரஃபிடா அசீஸ் வலியுறுத்தியுள்ளார். தங்களின் நடவடிக்கைகளினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என்பதை பொருட்படுத்தாத சில தலைவர்கள் மலேசியர்களிடையே கருத்து வேறுபாட்டை உருவாக்க முயன்று வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். வீர வசனம் பேசும் இத்தகைய அரசியல்வாதிகள் தேசிய ஒற்றுமைக்கு தடை கற்களாக உள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ள அவர், தங்களின் அரசியல் பிழைப்புக்காக தேவையற்ற விவகாரங்களை எழுப்பி அரசாங்கத்தை செயல்பட முடியாமல் முடக்க பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் பெய்த கனமழையால் சுபாங் மற்றும் சுங்கைபுலவில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. வெள்ள நீர் 0.3 மீட்டரிலிருந்து 0.6 மீட்டர் வரை அதிகரித்துள்ளதாக சோதனையில் கண்டறியப்பட்டதாகவும் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் மொக்தார் தெரிவித்தார். சபா சண்டக்கான் மாவட்டத்தில் உள்ள கடலோர கிராமத்தில் திங்கட்கிழமை இரவு மரத்தினாலான வீடு இடிந்து விழுந்ததில் தாய் மற்றும் அவரது 13 குழந்தைகள் வீடு இழந்தனர். கம்போங் அயர் கரமுண்டிங்கில் உள்ள அவர்களது வீடு திங்கட்கிழமை இரவு 8 மணி அளவில் இடிந்து விழுந்தது. அவர்கள் தற்காலிகமாக கம்போங் கரமுண்டிங் சமூக கூடத்திற்கு இடம்பெறுவதற்கு முன்பு அன்று இரவு உறவினர் வீட்டில் தங்கினர். இந்நிலையில் நகர சபை மற்றும் மாவட்ட நலன்புரி திணைக்களம் குடும்பத்தை பார்வையிட்டு அவர்களுக்கான உதவிகளை செய்தது. லகாடத்தோ மாவட்ட காவல்துறை தலைவரின் மகள் துப்பாக்கிச் சூட்டில் இறந்து கிடந்தார். நேற்று மதியம் 12:42 மணியளவில் லகாடத்தோ தமான் தபானாக்கில் உள்ள அவர்களது வீட்டில் உள்ள ஒரு அறையில் 14 வயது மகள் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். சம்பவம் நடந்த போது லகாடத்தோ OCPD Zul Bahrain Ismail பணியில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தனது துப்பாக்கியை வீட்டில் விட்டுச் சென்றதாகவும் அவரது மகள் துப்பாக்கியை வைத்திருந்ததாகவும் நம்பப்படுகிறது. தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் இச்சம்பவத்தை உறுதிப்படுத்தினார். இந்த விவகாரம் குறித்து பொதுமக்கள் யாரும் ஊகங்கள் பேச வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வானிலை 35 டிகிரி செல்சியஸை தாண்டி இருந்தாலும் கூட ஒரு பள்ளி வெளிப்புற நடவடிக்கைகளை நடத்த திட்டமிட்டால் அதிகாரப்பூர்வ புகாரை பதிவு செய்யலாம் என்று பெற்றோர்கள் வலியுறுத்தப்படுவதாக கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் அறிவுறுத்தியுள்ளார். அமைச்சின் சிஸ்பா புகார்கள் மேலாண்மை அமைப்பு மூலம் முறையான நடவடிக்கை எடுக்கப்படுவதை உறுதி செய்ய புகார்களை பதிவு செய்யலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து தரப்பினரும் பின்பற்ற வேண்டிய வெப்பமான வானிலை குறித்த வழிகாட்டுதல்களை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளதாக ஃபத்லினா சிடேக் கூறினார். தொடர்ந்து 3 நாட்களுக்கு வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ் அடையும் போது வகுப்பறைக்கு வெளியே எந்த செயலையும் நடத்தக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது.
சபா கோத்தகினபாலு கெனிங்காவ் கிராமத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 3 வீடுகள் எரிந்து நாசமாகின. இந்த தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதியம் 1:55 மணியளவில் அவசர அழைப்பு வந்ததாக தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். பிற்பகல் 2:35 மணிக்கு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜொகூரில் 15 கடை வீடுகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 26 ஆவணமற்ற வெளிநாட்டவர்களை குடிநுழைவு துறையினர் தடுத்து வைத்துள்ளனர். பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் நேற்று நள்ளிரவு 12:05 மணியளவில் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கையின் போது சோதனை செய்யப்பட்ட 115 வெளிநாட்டவர்களில் வங்காளதேசத்தைச் சேர்ந்த 23 ஆடவர்கள், இந்தியாவை சேர்ந்த இருவர் மற்றும் இந்தோனேசியாவைச் சேர்ந்த ஒருவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.